தந்தையின் கண்முன் துடி துடிக்க சுட்டுக் கொல்லப்பட்ட பாலஸ்தீன குழந்தை. ஐநா ஊழியரின் மகளுக்கு நேர்ந்த இதயத்தை நொறுக்கும் கொடூர சம்பவம். காசாவில் தந்தையின் கண்முன் நான்கு வயது குழந்தை சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசா சிட்டியைச் சேர்ந்தவர் ஹுசைன் ஜாஃபர். இவர் ஐநா அகதிகள் அமைப்பின் புகைப்பட கலைஞராக உள்ளார். இவருக்கு இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். நடைபெற்ற சம்பவம் குறித்து ஜாஃபர் அல் ஜசீராவிடம் கூறியுள்ளதாவது: காசா சிட்டியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் நான்கு நாட்களாக எங்கள் குடும்பம் தங்கியிருந்தது. அவர்களை பார்ப்பதற்காக நான் வந்தேன். சம்பவத்தன்று அவர்கள் தங்கியிருந்த வீட்டின் அருகே பயங்கர சண்டை நடைபெற்றது. இதனை அடுத்து மேற்கு பகுதியை நோக்கி வெளியேற எங்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டது. அவ்வாறே எங்கள் குடும்பமும் பிற குடும்ப பெண்கள் குழந்தைகளும் மேற்கு பகுதியை நோக்கி நகர்ந்தார்கள். எனது குழந்தைகளான நான்கு வயது சல்மா, ஏழு வயது சாரா, மகன் உமர் ஆகியோர் காரில் இருந்த என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென துப்பாக்கி சத்தம் கேட்டது. இஸ்ரேலின் டாங்கிகளிலிருந்து குண்டுகள் எங்களை நோக்கி சிதறி வந்தன. அதில் ஒரு குண்டு சல்மாவின் கழுத்தை துளைத்தது. ரத்தம் சொட்ட சொட்ட கதறியவாறு அவள் என்னை நோக்கி வந்தாள். நான் அவளை என் கைகளில் தூக்கி நெஞ்சில் அணைத்து கொண்டு காரில் ஏறினேன். எனது மற்றொரு மகள் சாராவின் உடையை துளைத்து கொண்டு ஒரு குண்டு சென்றது. நல்வாய்ப்பாக அவள் உயிர் தப்பினாள். எனது மகள் சல்மாவின் உயிர் என் கையிலேயே பிரிந்தது என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார் ஹுசைன் ஜாஃபர். பிப்ரவரி நான்காம் தேதி பிறந்த நாளை கொண்டாட இருந்த குட்டி தேவதை சல்மாவின் உயிர் அதற்கு முன்னதாக போர் வெறி பிடித்த மனித மிருகங்களால் காணல் நீரானது. பாலஸ்தீனில் கொல்லப்பட்டுள்ள முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் குழந்தைகளில் சல்மாவின் கதையும் ஒன்று. இதுபோல் ஒவ்வொருவருக்கும் ஒரு சோக கதை உள்ளது குறிப்பிடத்தக்கது.